Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தையோடு கூட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. நாம் இந்த நாட்களிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற நாட்கள், ஆயத்தமாகிற நாட்கள். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். இதுவரைக்கும் இல்லாத ஒரு விடுதலை மாற்றத்தை இனி பார்க்க போகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்காக இந்த காலை வேளையில தீர்க்கமான வார்த்தையை கர்த்தர் பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறன, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய கண்கள் இன்றைக்கு யாரை நோக்கி இருக்கிறது? பிரச்சனைகளை நோக்கி இருக்கிற கண்கள், போராட்டங்களை நோக்கி இருக்கிற கண்கள், வேதனைகளை, வியாதியை, பற்றாக்குறைகளை, கடன் பிரச்சனைகளை, சமாதானம் இல்லாத வாழ்க்கையை, இன்னைக்கு எங்க திரும்பினாலும் நம்முடைய கண்களிலே நிறைய கண்ணீரை பார்க்கிற எத்தனையோ பேருடைய வாழ்க்கை இன்றைக்கு தேவனை நோக்காமல் அநேக ஜனங்களை அழிந்து போகிற காரியங்களை நோக்கி கொண்டிருக்கிறது. வாலிப பிள்ளைகளுடைய கண்கள் பாவத்தை நோக்கி கொண்டிருக்கிறது. நீங்க பாவத்தை நோக்கி பார்க்கிற சமுதாயம் எங்கு திரும்பினாலும் அக்கிரமம், ஆபத்துகள், பொல்லாப்புகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தரை நோக்கி பார்க்கிற கண்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. வேதம் சொல்லுகிறது, என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். பிசாசுடைய திட்டம்தான் வலை. கால்கள் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய மேன்மை, ஆசீர்வாதம், நாம் மேலே முன்னேறி போக வேண்டிய ஒரு காலகட்டம். இது எல்லாத்துக்கும் எதிராக சத்துரு நமக்கு நிறைய வலைகளை விரிக்கிறான். பாவ வலைகள் நம்மை அழிக்கும்படி, விசுவாசத்தை விட்டு, நம்பிக்கை விட்டு தூரமாக்கும்படி அவன் சிக்க வைக்கிறான். ஆண்டவரோ நீங்களாக்கி விடுவிக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 121 எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நோக்கி பார்க்கிற தேவன் நமக்கு ஒத்தாசையாய் வருவார். ஹல்லேலூயா. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல 3 விரோதமான கூட்டங்கள் சூழ்ந்து யுத்தம் பண்ண வரும் பொழுது யூதாவின் ராஜா யோசபாத் சொல்லுகிறார், எங்களுக்கு பலனில்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று அறியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது. யுத்த நேரங்களிலே, பிரச்சனை நேரங்களிலே, போராட்டமான நேரங்களிலே, இக்கட்டான நேரங்களிலே, நம்மளால முடியாத சூழ்நிலைகளிலே, அவ்வளவுதான், எல்லாமே எனக்கு விரோதமா இருக்குது, எல்லாமே எனக்கு எதிரா இருக்குது, நியாயம் இல்லை, நீதி இல்லை என்ற நேரத்தில் கண்கள் தேவனை நோக்கி இருக்கிற ஜெபம். ஜெபத்தில் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 123:1-2 வாசிக்கும் பொழுது, இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. அப்ப தேவன் நமக்கு நிச்சயம் இறங்குவார். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுக்காக இறங்குவார். உங்கள் கணவன் மனைவி பிரச்சனைக்காக இறங்குவார். உங்கள் வீட்டு பிரச்சனைக்காக இறங்குவார். உங்களுடைய சகல வியாதிகள், பலவீனங்கள், கடன் பாரங்கள், பிரச்சனைக்காக அவர் இறங்குவார். நம்முடைய வாழ்க்கையை பிசாசுடைய காரியங்களில் சிக்கிவிடாதபடி, குறிப்பாய் வாலிப பிள்ளைகள் பிசாசுடைய அந்த கண்ணிகளிலே, அந்த போராட்டத்திலே, அந்த பாவத்தின் சிக்கல்களில் சிக்கிக்கொள்ளாமல் காப்பாற்றுவார். நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நம் கண்கள் கர்த்தரையை நோக்கி இருக்கும்படி ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் கண்களை உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்யும். இந்த காலை வேளையில பலவித இக்கட்டுகள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் மத்தியில ஆண்டவரே பிரச்சனையே நோக்கி பார்த்து மனம் சோர்ந்து, வியாதியவே நோக்கி பார்த்து மனம் சோர்ந்து, ஆண்டவரே கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, வேதனையோடு இந்த காலத்தில் இத்தனை ஆண்டுகளும் இவ்வளோ பிரச்சனை, இந்த ஆண்டு முழுவதுக்கும் எந்த மாற்றமும் வரலன்னு சொல்லி ஆண்டவர் இந்த ஆண்டினுடைய கடைசியிலும் மனவேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஒரு மாற்றத்தை தரும்படி ஜெபிக்கிறேன். அவருடைய கண்கள் உம்மை நோக்கி பார்க்கட்டும் அப்பா. அவருடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் சத்துருடைய எல்லா வலைகளும் நீங்களாக்கி விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. சாத்தானுடைய திட்டங்கள், அவனுடைய சகல விதமான போராட்டங்கள், கண்ணிகள், வலைகள், சுருக்குகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும். வாலிப பிள்ளைகளுக்கு எதிராய், கணவன் மனைவிக்கு எதிராய், வியாபாரம், ஆண்டவரே வேலைகள், சம்பாத்தியங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியங்களுக்கு எதிராய் விரித்திருக்கிற வலைகள் அழிக்கப்பட்டு நீங்களாக்கி விடுவித்தருளும் என்று ஜெபிக்கிறோம். எங்களுக்கு பலனில்லாத நேரத்திலும், சோர்ந்து போகிற நேரத்திலும், ஆண்டவரே பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் மிஞ்சி போகிற நேரத்திலும் நாங்கள் யாரையும் எதையும் பார்க்காமல் உம்மையே நோக்கி பார்க்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. வெற்றியை கட்டளையிடுகிறீர், வியாதியை சுகமாக்குகிறீர், விடுதலை கொடுக்கிறீர். உமக்கு நன்றி. இப்பொழுதே ஒரு வல்லமை இறங்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரும் இனி உம்மை நோக்கி பார்த்து விடுதலையாக ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி பார்க்கிற கண்கள் பிரகாசம் அடையட்டும். அன்று வெட்கப்பட்டு போகாதபடி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென். God bless you. அவரையே நோக்கி பாருங்கள், நிச்சயம் விடுவிப்பார்.